நம்ம என்னதான் கோழி ஆடுன்னு அசைவ உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிட்டாலும் அது எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப நல்லது மீன் வகைகள் தான். அதுலேயும் ரொம்ப குறைவான விலையில ரொம்ப ரொம்ப சுவையான ரொம்பவே அதிக சத்து நிறைஞ்ச ஒரு மீன் அப்படின்னு சொன்னா இந்த மீன் தாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்றாவும் இருக்கும். அதே நேரத்தில் இதில் சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மீனை வந்து முள் எடுத்து சாப்பிட்றது தான் கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்கும். இப்போ நம்ம செய்ய போகிற மீன் வறுவல் பார்த்தீங்கன்னா முள்ளை எடுக்க தேவையில்ல, அப்படியே மொறுமொறுன்னு கடிச்சு சாப்பிடலாம். இந்த மீனில் வைக்கக்கூடிய குழம்பா இருந்தாலும் சரி வறுவலாக இருந்தாலும் சரி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாரம் ஒரு முறையாவது வாங்கி செஞ்சு சாப்பிடுவீங்க. இப்போ இதை செய்யறதுக்கு அரை கிலோ அளவுக்கு மத்தி மீன் எடுத்திருக்கேன். மீனை கழுவி நல்லா சுத்தம் பண்ணிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். அடுத்து இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எப்போதுமே மீன் வறுவலுக்கு உப்பு காரம் கொஞ்சம் தூக்கலாக சுருக்குன்றதை தான் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கிறேன். கார்ன்ஃப்ளவர்ன்றது வேற ஒன்றும் இல்லைங்க, சோள மாவு தான். இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்து இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்கறதுனால மீன் நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டு வரும். அதே நேரத்தில் தவால நல்லா ஒட்டாமலும் வரும். இப்போ அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு விருப்பப்பட்டா சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு சேர்க்கல, ஆனால் சேர்த்து செஞ்சால் டேஸ்ட் ரொம்பவே நல்லா தான் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுறலாம். இந்த மசாலா மீனோட உள்பக்கம்லாம் நல்லா படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டா கொஞ்சமாக தண்ணி கூட தெளிச்சுக்கோங்க. ஆனால் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கனால தண்ணி எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா கண்டிப்பாக இது ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா ஊற விட்டதுக்கு அப்புறமா செய்யுங்க. அப்பதான் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது ஊற விடணும். அப்பதான் மீன் வறுவல் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த மாதிரி மசாலா போட்டு பெரட்டி ஓவர் நைட் விட்டுட்டு கூட நீங்கள் மறுநாள் செஞ்சுக்கலாம். அதுவுமே டேஸ்ட் நல்லா இருக்கும். அந்த மாதிரி வைக்கும் போது ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தவால எண்ணெய் ஊற்றி சூடானதும் இந்த மாதிரி நம்ம பெரட்டி வச்சிருக்க மீனை ஒன்று ஒன்றா போட்டுட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு சைடும் நல்லா வெந்து மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறமா வெளியில் எடுத்துடலாம். நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும், சத்தாக இருக்கணுன்றதுக்காக அதிக விலை கொடுத்து பெரிய பெரிய மீன்கள் வாங்கி சமைச்சு சாப்பிடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இது ரொம்ப குறைவான விலையில கிடைக்கக்கூடிய ரொம்பவே சத்தான மீனுங்க. கண்டிப்பா இது கிடைச்சதுன்னா வாரத்துக்கு ஒரு முறையோ அட்லீஸ்ட் மாசத்துக்கு ஒரு முறையாவது இது வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. ஏன்னா இதுல நம்ம உடம்புக்கு தேவையான புரோட்டீன் நிறைஞ்சிருக்கு, நல்ல கொழுப்பு நிறைய நிறைஞ்சிருக்கு. அதே மாதிரியே விட்டமின்களும் தாது சத்தும் ரொம்பவே அதிகமா இருக்கு. அதே மாதிரி மத்தி மீன்ல ஒமேகா த்ரீ கொழுப்பு இருக்கிறதுனால இது இதயம் சம்பந்தப்பட்ட எந்த விதமான கோளாறுகளும் வராம தடுக்கக்கூடியதா இருக்குது. மத்தி மீன்ல விட்டமின் டி உயிர் சத்து இருக்கிறதுனால இது செல்களோட செயல்பாட்டிற்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குது. அதே மாதிரி இது தொடர்ந்து சாப்பிட்றதுனால பலவிதமான கேன்சர் நோய் வராம தடுக்கக்கூடியதாகவும் இருக்குது. அதே மாதிரி இந்த மீன்ல கால்சியம் சத்து ரொம்பவே அதிகமா இருக்கிறதுனால எலும்புகள் சம்பந்தப்பட்ட எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாம இருக்கும். இந்த மீன் கிடைச்சதுன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணாம வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து மொறுமொறுன்னு ஆனதுக்கு அப்புறமா இதை நம்ம வெளியே எடுத்துடலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா மொறுமொறுன்னு ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இதை நம்ம முள்ளு கூட எடுக்க தேவையில்ல, அப்படியே கடிச்சு சாப்பிடலாம். இவ்வளவு நன்மைகள் தரக்கூடிய ரொம்பவே கம்மியான விலையில கிடைக்கக்கூடிய இந்த சத்தான மீன் வறுவல் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.